ஐந்து நிமிஷம் ஆகாது ஆப்பனாறு மரவர் சங்கத்துடைய சொத்து மதிப்பு ஐம்பது கோடி பத்து கோடியை ஒதுக்கி விட்டால் காவல்துறை இவ்வளவு காலம் சாழ்த்த தேவையில்லை அனைத்தையும் நாங்களே சரி செய்து விடுவோம் ஏன் செந்தில் ராஜன் அதுபோ அந்த ஒரு கரிகாலன் ஒருத்தன் குட்டையும் இருக்கிறான் மரவர்னு புண்ணு முன்னாடி போட்டுக்கிறான் பின்னாடி வந்து தேவர்னு போட்டுக்கிறான் ஏன்னா காவல்துறை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்குது அவங்கெல்லாம் விரைவில் ஒடுக்கலைன்னா நாங்க ஒடுக்க கிளம்பிடுவோம் என்று எச்சரிக்கிறேன் ஆகையால விரைவில் நீங்க வந்து இவங்க ரெண்டு பேரையும் கைது செய்து தேசிய ஒரு தேசிய தலைவர் அவமதிக்கும் போது நேரம் காவல்துறையா முன்னின்று நேரம் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்க வேணாமா வேடிக்கை பார்க்கு நாதாரி பயிர்களா இதோட நாக்கு அடக்கி பேசுங்க இல்லைன்னா உங்க நாவ அறுக்கப்படும் என்று எச்சரிக்கிறேன் ஆப்பநாடு மரவசங்கம் அதுக்கான நிதியை ஒதுக்கிட்டோம் நினைச்சிட்டோம்னா தமிழ்நாடு சந்தி சிரிச்சிடும் பாத்துங்க திமுக சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட சந்திக்கும் நிலைமை உருவாகும் என்று சொல்லி எச்சரிக்கிறேன் விரைவில் ஒரு வார காலத்துக்குள்ள கைது செய்யப்படவில்லை என்றால் சட்டத்தை நாங்கள் கையில் எடுத்து அதை நிறைவேற்றி தருவோம் என்று வருகிறேன் தேவரையும் நேதாஜியும் பேசியவன் எவனா எங்களுக்கு நாங்க பார்க்காத விளக்கம்